ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தையை ஆண்டவர் தந்திருக்கிறார். பாருங்க, யோபு புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். யோபு தன் சிநேகிதர்களுக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். பாருங்க, இன்றைக்கு ஒரு ஜெபம், என்ன ஜெபம்னு சொன்னால், சிநேகிதர்களுக்காக இந்த கடைசி காலத்தில் நம்ம ஜெபிக்க வேண்டியதாக காணப்படுகிறது. அப்போ இன்றைக்கி நமக்கு நல்ல அநேக நண்பர்கள் உண்டு. அப்போ நண்பர்களுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். சில வேளையில் நீங்கள் யோசிக்கலாம், ஐயோ நமக்காக மாத்திரம் ஜெபித்துட்டு ஏதோ வந்து ஜெபிக்கிறோம் போகிறோம் என்று. அப்படி அல்ல. உங்களுக்கு தந்திருக்கிற சில நல்ல நண்பர்கள் இருப்பாங்க, நல்ல பிரியமானவர்கள் இருப்பாங்க. அப்போ அவர்களுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். தெய்வத்தை அறியாத சில நண்பர்கள் உங்களுக்கு இருக்கலாம், அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற சில சிறைப்பட்ட நிலைமைகள் மறைந்து போகும். அப்போ இன்னைக்கு ஏன் ஆண்டவர் இதெல்லாம் பார்க்கிறார் என்று சொன்னால், நம்மளைப் போல நம்மை நேசிக்கிறவர் அவர்களையும் நம்மளைப் போல மாற்ற ஆண்டவர் விரும்புகிறார். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அநேக இந்த கடைசி காலத்தில் நம்முடைய நண்பர்கள் அழிந்து போகக்கூடாது. நம்ம எம்பெருமனாகிய தெய்வம் நம்மளை எப்படி நேசிக்கிற சிநேகிதன் என்று சொல்லி நம்மளை கூப்பிடுகிறார். நீங்கள் என்னுடைய சிநேகிதன். அப்போ நாம் இந்த உலகத்தில் நமக்கு ஆண்டவர் அநேக நண்பர்களை தந்திருக்கிறார். எதற்காக என்று சொன்னால், இந்த உலக வாழ்க்கையில் நாம் அவர்களை நேசித்து அவர்களை நல்வழிப்படுத்தி பரலோக ராஜ்யத்திற்காக நம்ம அவர்களை சேர்க்க வேண்டும். இன்னைக்கு உங்கள் தொழில் செய்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல அநேக நண்பர்களெல்லாம் இருக்கலாம். அப்போ ஒன்றே ஒன்று, நீங்கள் அவர்களுக்கு உலகத்தை போல பேசி அவர்களைப் போல வாழ்ந்து அவர்கள் இருக்கிற இடத்துல நீங்களும் உட்கார்ந்து போகிறதல்ல. ஒன்றே ஒன்று யோசித்துடுங்க, நீங்கள் அவர்களுக்காக ஜெபிக்க ஜெபிக்க உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளையும் கர்த்தர் மாற்றுவார். நீங்கள் அவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை உயர்த்த தொடங்குவார். நீங்கள் அவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது அவர்கள் உங்கள் அண்டையில் வருவார்கள். இதை ஏன் உங்களிடத்தில் சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த கடைசி காலத்தில் நம்ம நினைக்கலாம், உலகத்தின்படி சில நண்பர்களை நீங்கள் நாடி தேடி ஓடுறீங்க. ஆனால் பரலோக ராஜ்யத்திற்காக அவர்களை நாடி பாருங்க, அவங்க அழிந்து போக மாட்டார்கள், அவங்க ரட்சிக்கப்படுவாங்க, அவங்க உங்களுக்கு பிரியமாக இருப்பாங்க, உங்களுக்காக தன் உயிரை குடிக்கிற அந்த எண்ணம் வரும்.
இதை யோசித்து பாருங்க. இன்னைக்கு நம்ம நண்பர்களுக்காக ஜெபிக்கிறோமா? நம்மளை நேசித்திருக்கிறாங்க, நம்மளோடு கூட இருக்கிறாங்க, நம்ம ஜெபிக்கிறோமா? ஏதோ தொழில் செய்கிற இடத்துல அந்த இடத்துல மாத்திரம் அல்ல, அவர்கள் பரலோக ராஜ்யத்திற்கு வர வேண்டும், நித்திய ராஜ்யத்திற்கு வர வேண்டும். அப்போ இன்னைக்கு அந்த பாரம் உங்களுக்கு வர வேண்டும். உங்கள் சிறைப்பட்ட நிலைமை மாற வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற சாபங்கள் மாற வேண்டும். உங்கள் வீட்டில் இருக்கிற போராட்டங்கள் மாற வேண்டும் என்று சொன்னால் உங்கள் அடுத்து உள்ள அயல பக்கத்து வீட்டுக்காரங்களுக்காக ஜெபிங்க. ஜெபிக்கும் பொழுது ஆத்மா சபைக்கு வர முடியும். உங்களுடைய நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இருக்கிற ஒரு நல்ல பாருங்க, ஆண்டவரே இந்த ஆத்துமா எப்படியாவது கொண்டு வாருங்க, மறைந்து இருக்காதுங்க. நீங்கள் மறைஞ்சு மறைஞ்சு இன்னைக்கு அநேகர் இருக்கிறாங்க. ஒரு ஐயோ நான் கிறிஸ்தவனாயிட்டு சொல்லிவிட்டால் யாராவது என்னை நினைச்சு போடுவாங்களோன்னு சொல்லி நினைக்காதுங்க. நீங்கள் எந்த இடத்துல இருந்தால் இயேசுனுடைய நாமம் அந்த இடத்துல பிரகாசிக்கப்படட்டும். அந்த இடத்துல நான் கிறிஸ்தவன், நான் ஆண்டவருடைய பிள்ளை, நான் உனக்காக ஜெபிக்கிறேன், நீ இந்த இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு கொள்ளுங்கன்னு சொல்லி அவர்களை நல்வழிப்படுத்த பாருங்க. அவர்களை பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு வர பாருங்க. அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் ஒரு நல்ல வித்தியாசமான ஒரு நிலைமைக்கு கொண்டு போக வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் பரலோக ராஜ்யத்திற்காக நீங்கள் கட்டப்பட வேண்டும் என்று சொன்னால், ஒன்றே ஒன்று, நீங்கள் எந்த இடத்துல எந்த பணி ஸ்தலத்தில் இருந்தாலும் உங்களுடைய பக்கத்தில் இருக்கிற சிநேகிதர்களுக்காக பாரத்தோடு இயேசுவே இந்த ஆத்துமா ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது உங்கள் வீட்டினுடைய எல்லா சிறை இருப்புகள் இப்பொழுதே மறைந்து போகும். யோபு தன்னுடைய சிநேகிதர்களுக்காக வேண்டுதல் பண்ணினான், கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். இன்றைக்கு நீங்கள் ஜெபிப்பீங்களா? இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளில் உங்களுக்கு நல்ல சிநேகிதர்கள் இருப்பாங்க, நல்ல சிநேகிதிகள் இருப்பாங்க. ஒவ்வொரு வாலிபர்கள், வாலிப பிள்ளைங்க, உங்களுக்குரியவர்களை நீங்கள் நினச்சி பாரத்தோடு நீங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடுவீங்களா? நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆசீர்வாதமான இந்த வார்த்தை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி. இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஒரு ஜெபாவியை ஊற்றுங்க. தன்னுடைய நண்பர்கள், காலையில் தன்னுடைய சிநேகிதர்களுக்காக ஜெபித்து அநேகரை பரலோக ராஜ்யத்திற்கு ஆயத்தப்படுத்துகிற ஒரு உன்னதமான ஒரு கிருபை ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் பெருகட்டும். பிளஸ் பண்ணுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஆமேன்.